இவ்வளவு அழுத்தமாகவும் இவ்வளவு பெரிய போராட்டத்தை சந்தித்திருக்கிறீர்கள். ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், ஐபிஎல்லாக இருக்கட்டும், இன்னைக்கு கல்லணையாக இருக்கட்டும், நாளைக்கு நடக்க போகிற கௌதமன் செய்ய போகிற மீட் நீட் இது தேர்வு வேணாம் அப்படிங்கிறது பெரிய போராட்டம் பண்ண போகிறான். அது சத்யராஜ் சொன்னார், இராணுவத்தையே கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஏன் நாங்கள் ரெய்டு வண்டி அனுப்பிச்சாலும் நீங்கள் பயந்துருவீங்களே உங்களுக்கு. அப்போ எவ்வளோ எந்த நாட்டில் வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளை நம்மளே பயமுறுத்துறது. கா காளின்னு சொல்லிப்பாரு, கண்ணியத்தையும் கடமைக்கும் உள்ள காளி, காட்டுப்பே காளி சொல்லும்போதே நம்மளுக்கு நான் ஒரு கதை அப்படிதான். அன்னைக்கு காட்டுப்பே காளி அந்த பண்ணி நாட்டை ஆளுங்கிறான். நீங்கள் பாருங்க, அது ஏதோ ஒரு படத்தை கொடுத்து நம்ம வசனம் கொடுத்து, நாமளே வசனம் சொல்லி கொடுத்து, நாமளே பாட்டு சொல்லி கொடுத்து, நாமளே மக்களை சொல்லி கொடுத்து, ஆ ஊன்னு கத்த விட்டு கையில் ரெண்டு செயினை கொடுத்து மக்களையெல்லாம் முட்டாளாக்கி ஆன்னு போஸ்ட் போட்டோன்னே நல்ல வேளை இந்த படத்தில் எங்கேயும் நான் இப்படி பார்க்கல. இல்லைன்னா பாருங்க, அது என்ன கொடூரமாக கடைசியில் நாட்டை ஆள்னு வந்துடுறீங்க. அவன் பாவம் விவரம் கட்டவ இன்னும் பாருங்க முட்டாளாக்கி வச்சிருக்கான். அவனுக்கு பாலாபிஷேகம் எவ்வளவு மு ஏன்னா அதை போய் தடுத்து நிறுத்தி இருக்கணும். அன்னைக்கு பாலாபிஷேகம் பண்ணாதீர்கள், நாளை போடாதே கட்ட விட்டுக்கு, கண்ணியமாக படம் பார் சொல்லியிருந்தால் பேசாமல் இருந்திருப்போம். அவனை கிளப்பி விட்டு மேக்சிமம் முட்டாளாக்கிட்டு இப்போ நான் வர்றேன்னா அவன் என்ன பண்ணுவான், வா வான்னு தான் கூடுவான். ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலை. cinema விலிருந்து நானே பேச வேண்டியது. இந்த மேலாண்மை, காவிரி மேலாண்மை வரும் வேணும் வேணும் நம்ம சொல்கிறோமே, இவங்க இருக்க காலத்தில் காவிரி மேலாண்மை வச்சா நம்பிக்கையை அத்து போயிடும். ஏன்னு கேட்டால் உச்ச நீதிமன்றத்தில் இருப்பவன் மிக தெளிந்த மனிதனாக இருக்க வேண்டும். அவன் நடுநிலையாக இருந்து ஒரு கடவுளுக்கு அடுத்தபடியான ஒருவன் தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்க வேண்டும். நான் கைப்பிடித்து வைத்தவன் எப்படி அவன் பொது மனிதனாக இருப்பான்? இப்போ அங்கே அதுதான் நடந்துட்டு இருக்கு. அவன் செய்கின்ற தவறுகளும் அவன் செய்கின்ற நல்லதுகளும் ஒரு சராசரி மனிதன் செய்ய முடியாது. அவன் செய்கின்ற தவறை கூட மன்னித்து விடு, is above average அப்படின்னு சொல்லுவேன் கலைஞன். அந்த தவறுகள் அந்த வடிகால் இல்லை என்றால் அவனால் படைக்க முடியாது. வியர்வை இல்லை என்றால் என் உடம்பு நிற்காது. எச்சி துப்பவில்லை என்றால் இருக்காது. காது கூட எரிய வேண்டும், முடி வெட்டி எரிய வேண்டும். என்னிருந்து கழிவுகள் போனால் தான் நான் ஜெயிப்பேன். ஆகையால் அவன் கழிவுகளை அடையாளப்படுத்தாதீர்கள்.